Rohini கண்ட கனவை தரைமட்டமாக்க போகிற ஜீவா முத்துக்கிட்ட வசமாக சிக்கிக்கிற சதிகாரி ரோகிணி குறித்து தான் இன்றைக்கான Sirakadikka Aasai serial episodes குறித்து நம்ம பார்க்க போகிறோம். ஸோ இந்த சீரியலில் பார்த்தீங்கன்னா பாட்டி சொன்னபடி ஒவ்வொரு வாரமும் தூங்குற ரூமை பார்த்தீங்கன்னா மாற்றி மாற்றி படுத்துக்கலாம் அப்படிங்கிற மாதிரியா சொன்னதும் முத்து பார்த்தீங்கன்னா அதுக்கு ஓகேவும் சொல்லிடுறாரு. அதன்படி இந்த வாரம் முழுக்கவுமே முத்து மீனா மனோஜ் ரூமில் தான் தூங்கணும். ஆனால் சொகுசாக இருந்த மனோஜுக்கு வெளியில் போய் அதுவும் தரையில் தூங்குறதுக்கு இஷ்டமே இல்லை. இருந்தாலும் வேறு வழியே இல்லாமல் தூங்குறதுக்கு போயிடுறாரு. ஆனால் வெளியே வந்ததும் ஏசி இல்லை, பெட்டு இல்லை, இந்த மாதிரியா பயங்கரமாக புலம்பிக்கிட்டே இருக்கிறாரு. உடனே விஜயா இதுக்கு தான் ஹாலில் ஒரு ஏசி மாட்டிக்கலாம் அப்படிங்கிற மாதிரியா ஸ்ருதியோட அம்மா சொன்னாங்க. அதை அவங்களே வாங்கியும் தர்றதா வேற சொன்னாங்க. இந்த மாதிரியா விஜயா சொல்ல உடனே அண்ணாமலை, எந்த சொகுசு வாழ்க்கையும் இல்லாமல் தான் நாம் திருமண வாழ்க்கையை ஆரம்பித்தோம், இத்தனை வருஷ காலமாக நாம் சந்தோஷமா இல்லையா இந்த மாதிரியா சொல்கிறாரு. அதுக்கப்புறமா ஒரு வழியாக மனோஜோட ரூமுக்கு முத்து அண்ட் மீனா தூங்க போயிடுறாங்க. ஆனால் இந்த மக்கு மனோஜ் அடிக்கடி கதவை தட்டி தொந்தரவு பண்ணிக்கிட்டே இருக்கிறாரு. அதுக்கப்புறமா ரோகிணி இதுக்கெல்லாம் சேர்த்து வச்சு ஸ்ருதி பிரச்சனை பண்ணுவாங்க, அது வரைக்கும் நாம் பொறுத்துக்கலாம் மனோஜ் இந்த மாதிரியா மனோஜ் கிட்ட சொல்கிறாங்க. இதுக்கு இடையில பாட்டி மீனாவுக்கு அட்வைஸ் சொல்கிறாங்க. அதாவது எப்படி நல்ல மருமகளாக இருக்கிறோமோ அதுக்கு ஏற்ற மாதிரியாக புத்திசாலித்தனமும் இருக்கணும், யாருக்கும் நீ வேலைக்காரி மாதிரி சேவகம் எல்லாம் பண்ண வேண்டாம் இந்த மாதிரியா சொல்கிறாங்க. இதை தொடர்ந்து ரோகிணி அண்ட் மனோஜ் ஷோரூமை வாங்குற கடைக்கு அவங்களுடைய ஃப்ரெண்ட்ஸை கூட்டிக்கிட்டு போய் காட்டுறாங்க. வழக்கம் போலவே மனோஜ் கொஞ்சம் அதிக பிரசங்கித்தனமாக நடந்துக்கிறாரு. அத்தோட இன்னும் 2 நாட்களில் இந்த கடைக்கு தேவையான எல்லா வேலைகளையும் முடிச்சுக்கலாம், அதுக்கப்புறமா நாங்கள் கடைக்கு பேர் மாற்றிக்கிறோம் இந்த மாதிரியா ரோகிணி சொல்கிறாங்க. ஏற்கனவே விஜயாவோட பேரை தான் வைக்கணும் அப்படிங்கிற மாதிரியா முத்து பிளாக்மெயில் பண்ணதால் ரோகிணி மனோஜுக்கு வேறு வழியே இல்லை. ஸோ கடைக்கு விஜயாவோட பேரை தான் வைக்க போகிறாங்க. அடுத்தபடியாக இந்த கடையை பிரபலமாக்க வேணும் அப்படின்னா ஏதாச்சும் ஒரு செலிபிரிட்டியை வச்சு திறக்கலாம் அப்படிங்கிற மாதிரியான பேச்சுவார்த்தை போய்கிட்டு இருக்குது. அதுக்கு முத்து ஏன் வேற யாரையோ வச்சு திறக்கணும், அம்மா பாட்டியை தவிர வேற யாரையும் வச்சு கடையை திறக்கக்கூடாது இந்த மாதிரியா சொல்கிறாரு. இதை எதிர்பார்க்காத விஜயா பாசத்தோட முத்துவை பார்க்குறாங்க. உடனே ரோகிணி அந்தர்பல்ட்டி அடித்து அத்தையோட ஆசீர்வாதம் கிடைச்சாலே நமக்கு போதும், அதனால் அத்தை வந்து கடையை திறக்கட்டும் இந்த மாதிரியா சொல்கிறாங்க. ஆனால் கடை திறக்கும்போது ஜீவா மூலியமாக ரோகிணிக்கு பிரச்சனை ஆரம்பமாக போகுது. பெரிய பணக்காரங்களாக மாறி மனோஜை கைக்குள்ளே போட்டுக்கலாம் அப்படிங்கிற மாதிரியா கனவு கண்ட ரோகிணிக்கு இனி எல்லாமே தரைமட்டமாக இடிஞ்சு விழப்போகுது. அதுவும் முத்து மூலியமாக தான் ரோகிணி ஜீவா கிட்ட இருந்து 30 லட்சம் ரூபாயை வாங்கியிருக்கிறாங்க அப்படிங்கிற விஷயம் தெரிய வரப்போகும் போது இந்த ஒரு சந்தர்ப்பத்துக்கு தான் இப்போ எல்லாருமே காத்துக்கிட்டு இருக்கிறாங்க அப்படிங்கிறதுக்கு ஏற்ப ரோகிணிக்கு பார்த்தீங்கன்னா இப்போ ஒரு தரமான சம்பவமும் நடக்க போகுது. ஸோ கண்டிப்பாக இனி வர எபிசோட்ஸ் பார்த்தீங்கன்னா பயங்கர இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும் அப்படிங்கிற மாதிரியா எதிர்பார்க்கப்படுது. அண்ட் ரோகிணி தான் இந்த சீரியலை சிக்குவாங்களா மாட்டாங்களா அப்படிங்கிற ஒரு எதிர்பார்ப்பை தான் இந்த சீரியலை பார்த்துட்ருக்கிற ஒட்டுமொத்த தமிழக மக்களுமே காத்துட்ருக்குறாங்க அப்படின்ட்டு தான் சொல்லணும். ஸோ எனவே நீங்கள் இந்த Sirakadikka Aasai serial பார்த்துட்ருக்கீங்க அப்படின்னா இதில் உங்களுடைய ஃபேவரட் கேரக்டர் யார் அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட்டில் மென்ஷன் பண்ணுங்கள்.